தனக்கு துரோகம் செஞ்ச தன்னுடைய சகோதரர்கள் மட்டுமல்ல, அந்த நாட்டையே எப்படி காப்பாத்தினாருன்னு சொல்லி இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான கதைகள்லாம் பைபிள்ல இருக்கு. படிக்காதவங்க படிச்சு பாருங்க.
விஜய் சொன்னது பைபிள்ல வர யோசேப்பு அப்படிங்கிற ஒரு இளைஞனோட கதை. யோசேப்பு அவங்க அப்பாவுக்கு ரொம்ப செல்ல பிள்ளை. இத பார்த்து மத்த 10 அண்ணன்களுக்கும் செம்ம அவங்களுக்குலாம் ரொம்ப கோபம். இந்த யோசேப்பை பார்த்தோன்னே அவங்களுக்கு ரொம்ப கோபம். ஒரு நாள் அவங்க பொறாம எந்த அளவுக்கு போச்சுன்னா, யோசேப்ப ஒரு ஆள் இல்லாத பாழும் கிணத்துல தள்ளி விட்டுட்டு அவன் செத்து போயிட்டான்னு வீட்டுல போய் சொல்லிட்டாங்க. ஆனா அங்கதான் ஒரு ட்விஸ்ட். அங்க வந்த சில வியாபாரிகள் இவனை மீட்டு எகிப்து நாட்டுக்கு கூட்டிட்டு போய் ஒரு அடிமையா வித்துட்டாங்க. அடிமையா போன இடத்துலயும் யோசேப்புக்கு விடாத கருப்பு மாதிரி துரதிர்ஷ்டம். தப்பு செய்யாமலே ஜெயிலுக்கு போனாரு. ஆனா இவரோட தன்னம்பிக்கையும் மத்தவங்க கனவுக்கு பலன் சொல்ற திறமையும் இவரை எகிப்து மன்னன் முன்னாடி கொண்டு போய் நிறுத்திருச்சு. மன்னனோட கனவுக்கு தெளிவா விளக்கம் சொன்ன யோசேப்ப எகிப்துக்கே கவர்னர் ஆக்கிட்டாரு மன்னர். கடைசியில என்ன ஆச்சு தெரியுமா? பஞ்சத்தால சாப்பாட்டுக்கே கஷ்டப்பட்டு அதே அண்ணன்கள் யோசேப்பு முன்னாடி வந்து நிக்கிறாங்க. யோசேப்பு நினைச்சிருந்தா பழி வாங்கியிருக்கலாம். ஆனா கிணத்துல தள்ளி விட்ட அண்ணன்களையே மன்னிச்சு அவங்களுக்கு சாப்பாட்டு போட்டு வாழ வச்சாரு யோசேப்பு.
ஸோ இப்படிப்பட்ட கதைகள்லாம் நமக்கு எதை உணர்த்துது அப்படின்னா, கடவுளுடைய அருளும் மக்களை மானசீகமாக நேசிக்கிற அந்த அன்பும் அதீத வலிமையும் அதுக்கான உழைப்பும் இருந்துட்டாலே போதும், எவ்வளவு பெரிய ஒரு போராட்டமோ ஒரு போரோ இல்லை எதிரிகளையோ ஜெயிக்கலாம் அப்படின்றது தான் இந்த கதைகள்லாம் நமக்கு உணர்த்துது.
குறிப்பிட்ட இந்த ஸ்டோரி வந்து யாருக்கானது அப்படின்னு நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டிய அவசியம் கிடையாது அப்படின்னு தவெக தலைவர் இந்த கதையை சொல்லி முடிச்சிருக்காரு. ஒவ்வொரு ஈவெண்ட்லயும் தவெக தலைவர் விஜய் இந்த மாதிரி குட்டி ஸ்டோரி சொல்றது வழக்கம். அந்த மாதிரி இந்த ஈவெண்ட்ல இந்த கதை சொல்லி முடிச்சிருக்காரு.
அந்த குறிப்பிட்ட கதை யாரை பத்தின கதைன்னு நான் சொல்லி தெரிய வேண்டிய அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன்.